வணக்கம். செய்திச் சுருக்கம். இந்த முறை பிரச்சாரமே வேண்டாம், நாகேந்திரன் சொன்ன காரணங்கள். கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி உட்பட 5 மாவட்ட பாரதிய ஜனதா பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் விருதுநகரில் நடைபெற்றது. பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆலோசனை வழங்கினார்.
இது தேர்தலுக்குமாக மட்டும் ஆரம்பிக்கக்கூடியதில்லை. கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பை நாங்கள் அதை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுடைய கட்சியை பலப்படுத்தணும், அதனுடைய நோக்கம்தான். தேர்தலுக்கும் அது பயன்படும். இதில் நாங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறோம். இதில் எங்கள் கூட்டணி சார்பாக யார் எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் அவர்களுக்கு பலமான முறையில் வேலை பார்ப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது. தூத்துக்குடி விமான நிலையத்தினுடைய விரிவாக்க கட்டிடத்தை திறந்து வச்சாங்க. மிக அற்புதமான வரவேற்பு எல்லா இடங்களிலும் இருந்தது. அது மாதிரி மறுநாள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழன் கட்டிய அந்த கோவிலுக்கு அங்கே அவருக்கு சிலை வைப்போம்னு சொன்னது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வரவேற்கிறது. அது மட்டும் இல்லை, அவருடைய எண்ணமே தமிழ்நாடு, தமிழ் பண்பாடு, கலாச்சாரம் இதை அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். முதல்ல தமிழக முதலமைச்சர் கீழடி அதெல்லாம் விட்டுட்டு மத்திய அரசு தமிழ் கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் இப்போ பாதுகாத்துட்டு இருக்காங்க. இவங்க அக்கறையை மக்களுக்கு இந்த கஞ்சா இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கிட சொல்லுங்கள் முதலமைச்சர். இந்த டெய்லி பொம்பளையெல்லாம் 10 வயசு பிள்ளையை தூக்கிட்டு போயிடுறாங்க, 70 வயசு கிளை வெட்டி வைக்கிற, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். கீழடியெல்லாம் கொஞ்சம் விட சொல்லுங்கள் தயவுசெய்து முதலமைச்சரை. இந்த கீழடி மேலடியெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை பார்க்க சொல்லுங்கள்.
சீருடையில் கதறி எழும் CRPF பெண் வீரர், அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ.
என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நகை 22.5 சவரன் நகைய பட்டு புடவை காசு 50,000 எடுத்துட்டு போயிட்டாங்க. எஃப்ஐஆர் காப்பி கூட போடாம 28ஆம் தேதி தான் இவங்க எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க. எல்லா விதத்துலயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இல்லையே. கேஸ் எந்த இடத்துல எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க.
சீருடையில் CRPF பெண் காவலர் கதறி எழுதபடி வெளியிட்டுள்ள வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் காட்பாடி அருகே தன் வீட்டில் திருமணத்துக்காக சேர்த்து வைத்திருந்த நகை பணம் திருடு போய்விட்டது. FIR கூட தாமதமாக போட்டார்கள். ஜூன் மாதம் இந்த சம்பவம் நடந்தும் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. தனக்கு உதவ யாரும் இல்லை என்று கண்ணீர் மல்க கூறியுள்ளார். இது தொடர்பான வீடியோவை தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளார். போலீசார் நடவடிக்கை எடுக்காததால் நாட்டின் எல்லையில் நேர்மையாக பணியாற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு CRPF ஜவான் கண்ணீர் விட்டு கதறுகிறார். சீருடையில் இருக்கும் ஒருவர் ஆன்லைனில் நீதிக்காக கெஞ்ச வைக்கும் அளவுக்கு அவருக்கு கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் குற்றவாளிகள் சுதந்திரமாக சுற்றித் திரியும் நிலையில் நமது தேசத்தின் பாதுகாவலர்கள் உதவிக்காக மன்றாடுகிறார்கள் என அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார்.
என் பேரு கலாவதி. நான் சிஆர்பிஎஃப்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீர்ல. என் ஊர் பொண்ணு பக்கத்துல என்ற நாராயணபுரம் கிராமம். எங்கள் வீட்டில் நானு, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா. எங்கள் அம்மா 24ஆம் தேதி சாயங்காலம் 3:30 மணிக்கு மாடு மேய்க்க போகும்போது யாரோ போட்டு உடச்சி மொத்த நகை எடுத்துட்டு போயிட்டேன். என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகை. 5:30 மணிக்கு ரிட்டன் வந்து பார்க்கும்போது மொத்த பூட்டு உடச்சிட்டு சாமான்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க நகை எல்லாத்தையும். 6 மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு நகையும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் உட்காந்து ஓட அழுதுட்டு, எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும்போது அவங்க அழுதுட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் 24ஆம் தேதி நைட்டு. மறுநாள் 25ஆம் தேதி சிஎம் பந்தோபஸ்து சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை. 12:30 மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காரங்கெல்லாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க. எஃப்ஐஆர் காப்பி கூட போடாமல் 28ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க. நான் எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். கேஸு எந்த இடத்துல எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க. எங்கள் வீட்டில் யாருக்கும் எந்த இதுவும் பண்ண முடியாமல் மொக்கு நிற்கிறாங்க. என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நகை 22.5 சவரன் நகையும் பட்டு புடவை காசு 50,000 எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லையே. அம்மா போச்சு, எங்க நகை எல்லாமே போச்சு.
100% சிறப்பாக செயல்படும் நிசார் செயற்கைக்கோள், இஸ்ரோ தலைவர் தகவல். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறியதாவது: நிசார் செயற்கைக்கோள் 100% சிறப்பாக செயல்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்று எதுவும் இல்லாமல் திரும்பி வந்த ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்போது செயற்கைக்கோள் மூலம் சாத்தியமான மீன்பிடி மண்டலங்கள் எங்கே உள்ளன என்பதை கண்காணிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் 9 லட்சம் மீனவர்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோம். இதன் மூலம் ஆண்டுக்கு சுமார் 30,000 கோடி ரூபாய் லாபம் ஈட்ட முடிகிறது. மேலும் கடலில் பயணம் செய்பவர்களின் இடத்தையும் துல்லியமாக அறிய முடிகிறது. நாங்கள் PSLV C61 திட்டத்தில் தோல்வியை சந்தித்தோம். இது தொடர்பாக தேசிய அளவிலான விசாரணைக் குழுவும் அமைக்கப்பட்டது. இந்த குழு முழு தரவையும் ஆய்வு செய்துள்ளது. இறுதி அறிக்கை பிரதமரிடம் சமர்ப்பிக்கப்படும் என நாராயணன் கூறினார்.
முதல்வர் தனிப்பிரிவில் புகார் கொடுப்பது வேஸ்ட், புலம்பும் கோவை மக்கள்.
கோவை மாவட்டம் சூலூர் அருகே கலங்கல் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் தென்றல் நகர் உள்ளது. அங்கு கடந்த 10 ஆண்டுகளாக குடிநீர் விநியோகம், சாலை வசதி எதுவும் செய்யப்படவில்லை. இதுகுறித்து கலெக்டர் அலுவலகத்தில் பலமுறை புகார் அளித்துள்ளனர். முதல்வர் தனிப்பிரிவுக்கும் 10க்கும் மேற்பட்ட முறை புகார் மனு அனுப்பியுள்ளனர். நடவடிக்கை எடுக்கப்படும் என குறுஞ்செய்தி மட்டும் வருகிறது. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மக்கள் புலம்புகின்றனர். இதனால் புகார் மனுவை பிளக்ஸ் பேனராக மாற்றி அப்பகுதி மக்கள் கோவை கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விரைந்து நடவடிக்கை எடுக்காவிடில் கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபடப் போவதாக அவர்கள் கூறினர்.
கடந்த 10 வருஷமாக எங்களுக்கு அங்கே குடிநீர் கிடையாது. நாங்களும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம். முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு 10 மணிக்கு மேலே அனுப்பிச்சிட்டோம். இங்கே கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஒரு அஞ்சு தடவைக்கு மேலே வந்துட்டோம். பிடிஓக்கு லெட்டர் கொடுத்துட்டோம், பஞ்சாயத்து தலைவரை பார்த்துட்டோம். பட் எங்களுக்கான தீர்வு எதுவுமே கிடைக்கல இப்போ வரைக்கும். நாங்கள் தண்ணி பிடிக்கணுன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் தண்ணி பிடிக்கணும். அதே டூ வீலர் இருக்கிறவங்க தண்ணி பிடிச்சிட்டு வராங்க. அதுவும் 2 மணி நேரம் தான் டைமிங் கொடுக்குறாங்க. அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே எங்களால் பிடிக்க முடியல. நாங்கள் காலையில் டெய்லி வேலைக்கு போயிடுறோம், சாயந்தரம் 7 மணிக்கு மேலே தான் வரோம். நாங்கள் காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் தான் எங்களுக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு டைமிங் கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு தண்ணி பிரச்சனை வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. குடிக்கிற தண்ணி வர்றதில்ல, சரியான சாலை வசதி எங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. இதெல்லாம் நாங்கள் பல தடவை மனு கொடுத்து எங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கல. ஸோ இந்த தடவை கடைசியாக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த தடவையும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கோயம்புத்தூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை நாங்கள் மறிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்கூட்டியே நான் ஒரு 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 எச்சரிக்கையாக தான் இதை வந்து நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் பஞ்சாயத்தில் நாங்கள் பைப்பு போடுறோம், அது போடுறோம்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர ஆனால் தீர்வு எங்களுக்கு வர மாட்டேங்குதுங்க. கடைசியாக நாங்கள் பிடிஓட்ட கேட்குறோம், சாரி செக்ரட்டரிட்ட கேட்குறோம், தண்ணி எப்போ சார் வரும் அப்படின்னா, இதெல்லாம் சொம்பில் பிடிச்சி ஊற்றுற வேலை இல்லைங்க, எங்களுக்கு மெதுவாக தான் வரும், நீங்கள் உங்கள் அவசரத்துக்கெல்லாம் வராது அப்படிங்கிறாங்க.
தீர்த்து கட்டப்பட்ட குற்றவாளியின் தந்தை திமுக பிரமுகர் சம்பவத்தில் பகீர் திருப்பம். சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டியைச் சேர்ந்தவர் கருப்பையா, வயது 60. தேவக்கோட்டை அடுத்துள்ள திருவேகம்பத்தூரில் தங்கி ஆடு மேய்த்து வந்தார். சில நாட்களுக்கு முன் விளாங்காட்டூர் வயலில் சடலமாக கிடந்தார். அரிவாளால் வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. கொலைக்கான காரணம் குறித்து திருவேகம்பத்தூர் போலீசார் விசாரணை நடத்தினர். இது பழிக்கு பழியாக நடத்தப்பட்ட சம்பவம் என தெரிய வந்தது. ஏப்ரல் 27ஆம் தேதி சாமியார்பட்டியைச் சேர்ந்த பிரவீன்குமார் கொல்லப்பட்டார். திமுகவில் மாவட்ட பொறுப்பில் இருந்தவர் அவர். தொடர்ந்து பிரவீன் கொலையில் தொடர்புடைய விக்கி, பிரபாகரன், குரு ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதில் முதல் குற்றவாளியான விக்கியின் தந்தைதான் கருப்பையா. இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் அனைவரும் ஒரே கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். முதலில் விக்கியின் தம்பி தனுஷ் ராஜா ஒரு பெண்ணை தாக்கியதாக போலீசில் கைதானார். இதில் ஆரம்பமானது பழிவாங்கும் எண்ணம். இதற்கு திமுக பிரமுகர் பிரவீன் தான் காரணம் என்று நினைத்து விக்கி தனது நண்பர்களுடன் சேர்ந்து அவரை தீர்த்து கட்டினார். இதற்கு பழிவாங்கும் நோக்கில்தான் பிரவீனை கொன்ற விக்கியின் தந்தை கருப்பையாவும் கொல்லப்பட்டுள்ளார்.
கருப்பையாவை கொன்ற இளையராஜா, தர்மராஜா, மகாராஜா ஆகிய 3 பேரையும் திருவேகம்பத்தூர் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை நடக்கிறது. இதுவரை கைதான 6 பேர், கொலையான இருவர் என அனைவரும் ஒரே கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அங்கே பதற்றமான சூழல் நிலவுகிறது. வாலிபர் கதை நடுரோட்டில் முடிப்பு. மதுரையில் பரபரப்பு சம்பவம். மதுரை மாவட்டம் மேலக்கள்ளந்திரி பகுதியைச் சேர்ந்தவர் செல்லபாண்டி, வயது 23, கூலி தொழில் செய்து வந்துள்ளார். நேற்று இரவு வீட்டிலிருந்த செல்லபாண்டியை சிலர் சந்திக்க வருமாறு போனில் அழைத்துள்ளனர். அவர்கள் வர சொன்ன அழகர் கோவில் சாலைக்கு செல்லபாண்டி சென்றுள்ளார். அப்போது செல்லபாண்டியை 4 பேர் கொண்ட கும்பல் அரிவாள் கத்தியுடன் ஓட ஓட விரட்டியுள்ளது. உயிரை காப்பாற்ற அங்குள்ள மளிகை கடைக்குள் அடைக்கலம் புகுந்துள்ளார். அங்கே சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு கும்பல் தப்பி சென்றது. சம்பவ இடத்திற்கு வந்த அப்பன் திருப்பதி போலீசார் செல்லபாண்டியின் உடலை கைப்பற்றி மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். குற்றவாளிகளை கைது செய்தால் மட்டும்தான் உடலை வாங்குவோம் என செல்லபாண்டியின் உறவினர்கள் கூறியுள்ளனர். சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். இரவு செல்லபாண்டியை போனில் அழைத்த நபர் குறித்தும் விசாரிக்கின்றனர். முதற்கட்ட விசாரணையில் செல்லபாண்டிக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்ததாக தெரிகிறது. 5 மாதங்களுக்கு முன்பாக செல்லபாண்டி ஆட்டோ வாங்க சிலரிடம் பணம் கொடுத்துள்ளார். பணம் வாங்கிய நபர்கள் ஆட்டோ வாங்கி கொடுக்காமல் பணத்தையும் திரும்பி தராமல் இருந்துள்ளனர். 10 நாட்களுக்கு முன் செல்லபாண்டி தனது தாயாரிடம் சிலர் தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் கூறியிருக்கிறார். கொலைக்கான பின்னணி குறித்து பல கோணங்களில் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
நடிகர், பாடலாசிரியர் புது கெட்டப்பில் ஹெச் ராஜா. ஒரு வாரத்தில் படம் ரிலீஸ். பாஜ மூத்த தலைவரும் அதிரடி பேச்சுகளுக்கு சொந்தக்காரருமானவர் ஹெச் ராஜா. இந்து மத நம்பிக்கைகளை, வழிபாடுகளை சீண்டினால் கோபத்தின் உச்சிக்கு செல்வார். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் துணிச்சலாக குரல் கொடுத்து பல போராட்டங்களை நடத்தியவர். இப்போது கந்தன் மலை என்ற படத்தில் நடித்து முதல் முறையாக சினிமாவுக்குள் காலடி எடுத்து வைத்துள்ளார். அவரை நடிகராக்கிய கந்தன்மலை படத்தின் இயக்குனர் வீரமுருகன். சிவபிரபாகரன், சந்திரசேகர் படத்தை தயாரித்துள்ளனர். இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நேற்று நெல்லையில் வெளியிடப்பட்டுள்ளது. ஹெச் ராஜா மீசை முறுக்கி கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்துள்ளார். ஆதி என்ற கேரக்டரில் ஹெச் ராஜா நடித்திருக்கிறார். மக்களுக்கு நல்லது செய்கிற கதாபாத்திரம். அவர் கந்தன் மலைக்கு என்ன செய்கிறார் என கதை செல்கிறது. இந்து மக்கள் காவலராக அவர் கேரக்டர் இருக்கும் என படத்தின் இயக்குனர் கூறியுள்ளார். இப்படத்தில் ஒரு பாடலையும் எழுதி பாடலாசிரியராகியிருக்கிறார் ஹெச் ராஜா. படம் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகும். கந்தன்மலை, திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான கதை என ஹெச் ராஜா அப்டேட் கொடுத்துள்ளார்.